Sri Gurubhyo Namaha. This is a message for any student studying in any school anywhere from 9th to plus 2. This is the message. I am posting it in the social media. All of you know that the last 4 years will decide the next 100 years of your life. இந்த 4 வருஷம் அடுத்த 100 வருஷத்தினுடைய உங்கள் வாழ்க்கை தரனை நிர்ணயம் பண்ணும். And you will not have this 4 years once again. If you are already in plus 2, that year will decide. If you are already in 10th, next 2 years will decide. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எல்லா பேப்பர்லேயும் ஐஐடியினுடைய மெயின் ரிசல்ட் வந்திருக்கு. அந்த ஸ்டூடெண்ட்லாம் கூட நம்ம நாட்டில் படித்தவங்க தான். அந்த ஸ்டூடெண்ட்லாம் கூட நம்மளை போல ஸ்கூலில் படித்தவங்க தான். நம்ம ஃபோட்டோ ஏன் அங்கே வரல? நம்ம ஃபோட்டோ அங்கே வருமா? வரணுமா? வரணும்னு முடிவு பண்ணுறதும் வர வேணான்னு முடிவு பண்ணுறதும் நீங்கள் தான். இன்னும் ஒரு 10 நாளில் நீட் எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது. அதுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே அந்த ரிசல்ட் வந்துட போகுது. மெடிக்கல் காலேஜ் சேர்ந்துட போகிறாங்க. நாம் ஐஐடியில் போய் உட்காரல, நம்ம இன்ஜினியரிங் காலேஜில் போய் உட்காரல, நம்ம மெடிக்கலில் போய் உட்காரலன்னா அந்த சீட் காலியாக இருக்க போதா? Please understand, somebody is going to occupy that place. இப்படியே ஒவ்வொரு ரேஸாக நம்ம விட்டுட்டே போயிருந்தோம்னா நமக்குன்னு கடைசியாக ஒரு ரேஸ் இருக்கும். அந்த ரேஸ் ஆஃப் பாவர்ட்டி, வறுமை என்று சொல்லக்கூடிய அந்த ரேஸில் நம்ம கலந்துக்க போகிறோம். நான் ஏன் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, சிறு குழந்தைகளாக இருந்தால் உங்களை கரெக்ட் பண்ண முடியும், பனிஷ் பண்ண முடியும், திட்டி தண்டிக்க முடியும். இந்த வயசில் உங்களுக்காக பொறுப்பு வரணும். அடுத்த 5 ஆண்டுகளில் நான் எங்கே இருக்க போகிறேன், அடுத்த 10 ஆண்டுகளில் நான் எந்த காலேஜை முடிச்சுட்டு எந்த கம்பெனியில் வேலை பார்க்க போகிறேன்ற தன் உணர்வு, செல்ஃப் ரியலைசேஷன் உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் பேரண்ட்ஸாலேயும் ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் டீச்சர்களாலேயும் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னிலிருந்து அடுத்த 45 நாள் 50 நாள், அதில் பாதி நேரம் உங்களுக்கு லீவ் வந்துட போகுது. இன்னும் கொஞ்ச நாளில் லீவ் வந்துட போகுது. நேற்றைக்கு ஆல் இண்டியா ஃபஸ்ட்டு வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ், 2 ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்றாரு. அவர் சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நான் படித்தேன் அப்படின்றாரு. மனசை தொட்டு சொல்லுங்கள், 8 மணி நேரம் நீங்கள் படிக்கிறீங்களா? 8 மணி நேரம் வேணாம். 8 மணி நேரம்ன்றது ஒரு வேளை ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாமு தேவையுள்ளதாக இருக்கும். ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் நீங்கள் படிக்கிறீங்கன்னு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்களேன் பார்க்கலாம். காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கிறீங்களோ, 6 மணிக்கு எழுந்திருக்கிறீங்களோ, ராத்திரி 10 மணிக்கு படுக்க போகிறீங்களோ, 9 மணிக்கு படுக்க போகிறீங்களோ, இடைப்பட்ட காலத்தில், இடைப்பட்ட நேரத்தில் எத்தனை மணி நேரம் நீங்கள் படிக்கிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே வேணாம். நம்மளையும் நம்ம ஏமாற்றிக்க வேணாம். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, நான் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில், இல்லை செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜில், இல்லை கீழ்பாக் மெடிக்கல் காலேஜில், அல்லது திருவள்ளூர் மெடிக்கல் காலேஜில் நான் டாக்டராக வரணும் அப்படின்றதுனாலேயே நீங்கள் ஆகிட போகிறது இல்லை. சில கோவில்களுக்கெல்லாம் போனீங்களான்னா அங்கே வந்து ஒரு மரத்தில் வேண்டுதல் பண்ணி ஒரு முடி கட்டிட்டு வருவாங்க. அது நம்பிக்கை இருக்கவங்க கட்டுவாங்க. அது நிறைய பேர் அந்த வைராகியத்தை மனசில் ஏற்றிக்கிறாங்க, நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இல்லை இது. நான் மெடிக்கல் காலேஜ் சேரணும், இன்ஜினியரிங் காலேஜ் சேரணும்னு நினச்சதுனாலேயே வராது. Please understand, my dear children, the parents have a limitation. They have a limitation of money, they have a limitation of power, they have a limitation of resources. எவ்வளோ உங்களை கடிந்து சொல்ல முடியுன்றது லிமிடேஷன் இருக்குது. நீங்களாம் வளர்ந்த குழந்தைகள். Teachers have a limitation. நீங்கள் காலையில் 8:30 மணி 9 மணிக்கு வந்தீங்களான்னா சாயந்தரம் 4 மணி இல்லை 5 மணி வரையில் எவ்வளோ நேரம் எங்கள் நேர்பார்வையில் நீங்கள் இருப்பீங்க? 2 மணி நேரம் இருந்தால் அதிகம், 3 மணி நேரம் இருந்தால் அதிகம். மீதி நேரம் காரிடரில் இருக்கும்போது, ரெஸ்ட் ரூமில் இருக்கும்போது, கிரவுண்டில் இருக்கும்போது, லைப்ரரியில் இருக்கும்போது, லேபில் இருக்கும்போது உங்களை யார் சூப்பர்வைஸ் பண்ண போகிறாங்க? ஆனால் உங்கள் மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, உங்கள் ஆசைன்னு ஒன்று இருக்குது, உங்களுடைய குறிக்கோள்னு ஒன்று இருக்குது. அதுதான் உங்களை வழி நடத்தணும். டச் ஸ்டோன் சொல்லுவாங்க, தங்கத்தை உரசி பார்ப்பாங்க, உரைக்கல்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல தேர்ந்த அந்த தட்டான் என்று சொல்லக்கூடிய அந்த கலை வல்லுநர்களை போய் கேட்டீங்களான்னா அந்த தங்கத்தை உரைச்சி பார்க்கும்போது எத்தனை தங்கம், பத்தரை மாத்து தங்கம்னா அதை சொல்லிடும். அதுபோல் தான் உங்களுடைய மனசாட்சி தான் உங்கள் உரைக்கல். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் உங்களையே நீங்கள் கேட்டுங்க, இன்றைக்கி நான் எடுத்த இப்போ செய்யக்கூடிய செயல் என்ன டாக்டராக போகுதா, என்ன இன்ஜினியர் ஆக போகுதா என்று ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. இப்போ போலிவாக்கத்திலிருந்து நான் ஸ்ரீபெரும்புதூர் போகணும், நடந்து போகணும் அப்படின்னா நான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் அதை நோக்கி இருக்கா நான் தான் என நான் கேட்டுக்கணும். நான் மணவாள நகர் நோக்கி 100 மைல் வேகத்தில் வண்டி ஓட்டினா கூட I will not get Sriperumbudur. So உங்கள் மனசில் யோசனை பண்ணி பாருங்க, இது ஃபாலோ பண்ணி வராது. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோருமே இன்னைக்கு ஐஐடியில் மெயினில் நிறைய மார்க் வாங்கின, ஆல் இண்டியா ரேங்க் வாங்கின ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் தன்னுடைய வாழ்க்கைக்கு அவர்கள் பொறுப்பேற்று கொண்டார்கள். சிறு வயதில் நம்மளால் பொறுப்பேற்றுக்க முடியாது. ஒரு குழந்தை பறக்குது அப்படின்னா அதை கையில் தான் எடுத்துப்பாங்க, ஊட்டி தான் விடுவாங்க, நடக்கும்போது கையை பிடிச்சிப்பாங்க, வேகமாக ஓடாதேன்னு சொல்லுவாங்க, இது செய்யாதே அது செய்யாதேன்னு சொல்லுவாங்க, இது புழு, இது பூச்சி, இது கூரான ஒரு விஷயம், இது தொடாத, இது ஹாட்டாக இருக்கும், இது கோல்டாக இருக்கும் சொல்லி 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 வளர்ப்பாங்க. ஆனால் ஒரு பர்டிகுலர் காலகட்டத்தில் நீங்களாகவே உங்கள் வாழ்க்கைக்கு அந்த பொறுப்பு ஏற்றுக்கலைன்னா ஆசைகள் எல்லாம் விரக்தியில தான் கொண்டு போய் நம்மளை விடும். Please understand, this is a very very serious phase of your life, 9th, 10th, plus 1, plus 2. அதனால தான் விஸ்வக்சேனா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் இந்த 4 வருஷத்தை நம்ம இன்டகிரேட்டட்னு சொல்ல, நான் சொல்கிற இன்டகிரேட்டட் ஐஐடிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற இன்டகிரேட்டட் அல்ல. இந்த 4 வருஷம் நைன்த்தில் அடி எடுத்து வைக்கும் பொழுது இது அடுத்த 4 ஆண்டுகளுக்கு உண்டான ஒரு நீண்ட நெடிய பயணம். நீங்கள் விருப்பப்பட்டு இதெல்லாம் படிச்சீங்களன்னா ப்ளசண்ட்டாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி உங்களை படிக்க வச்சோம்னா வெறுப்பு வந்துடும். வெறுப்புனால தரம் வராது. ஆசையாக இது செய்தாலும் தான் அந்த தரம் நமக்கு கிடைக்கும். நான் சத்தியமிட்டு சொல்ல முடியும், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டூடெண்டாலையும் அந்த பேப்பரில் உங்கள் நேம் வரத்துக்கு உண்டான ஒரு சக்தி, ஒரு திறமை, ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த ஆற்றல் இருக்கிறது, அந்த திறமை இருக்கிறது. என்ன வித்தியாசம்? நான் லைஃப் ஸ்டைல் சொல்லுவாங்க. லைஃப் ஸ்டைல், இப்போ ஹேர் ஸ்டைல் சொல்கிறோம், ட்ரெஸ் ஸ்டைல் சொல்கிறோம். அதே போல் உன்னுடைய லைஃப் ஸ்டைல், காலையில் எழுந்து ராத்திரி தூங்க வரையில் என்ன செய்கிற, அதுதான் உன்னுடைய லைஃப் ஸ்டைல். அந்த லைஃப் ஸ்டைலில் மாறாத வரையில் யார் சொன்னாலும் consciously from today the next one week you log your time every half an hour, what is that you are doing. That is the message I thought I should give it to any student studying anywhere from 9th, 10th, plus 1, plus 2. This is a common message for everybody. Your parents are anxious, your teachers are anxious, everybody, your relatives are anxious that you should all do very well. But anxiety without your cooperation is not going to yield any result. This is the message I want to give. All the best.